இப்போ வந்து நம்ம மெட்ராஸ் காங்கிரஸ் செஷன் பார்க்க போறோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? ஸோ மெட்ராஸ் காங்கிரஸ் செஷன் அதாவது இதுதான் யூனிட் எயிட்ல வரக்கூடிய ஒரு பார்ட்டு. மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியோடைய பார்ட்டு தான். நான் இப்போ நடத்த போகிறது தான் யூனிட் எயிட்ல வரக்கூடிய ஒரு பார்ட்டு. ரொம்ப இம்பார்ட்டன்ட். மெட்ராஸ்ல ஏழு காங்கிரஸ் செஷன் நடந்திருக்கு, ஏழு காங்கிரஸ் கூட்டம் நடந்திருக்கு. அதுல ஒண்ணு உங்களுக்கே தெரியும், என்னது? Eighteen eighty seven Fakhruddin Tyabji, Madras. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் இதே அதுதான். அதனால தான் அந்த நாலு எழுதி போட்டால் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கல்கத்தா, பம்பாய், மெட்ராஸ்ல நடந்த முதல் கூட்டங்கள். ஸோ மெட்ராஸ்ல நடந்த முதல் கூட்டம் என்னது? மொத்தம் செவன். ஸோ ஃபர்ஸ்ட் எழுதிக்கோங்க. மெட்ராஸ்ல நடந்த ஐஎன்சி கூட்டத்தோடைய முதல் கூட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு. ஓகேங்களா? ஸோ புரியுது எல்லாத்துக்கும்? மெட்ராஸோடைய காங்கிரஸ் செஷன் மொத்தம் எத்தனை காங்கிரஸ் செஷன்? ஏழு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வருஷம் நடந்தது உங்களுக்கே தெரியும், எப்போ? ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு. ஸோ ஓகேங்களா? ஸோ அடுத்த வருஷம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லாம் கவனிங்க. ஸோ எதோட முடிஞ்சிருக்கு? ஏழுல முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ ஏழை கூட்டினீங்கன்னா என்ன வரும்? இதோட ஏழு கூட்டினீங்கன்னா பதினாலு. ஆக்சுவலா அந்த ஏழு கூட்டுறது இல்லை, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு கூட ஏழு கூட்டினீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு. ஓகேங்களா? ஸோ எல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த கடைசி வார இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். செவன்ல முடிஞ்சிருக்கு. செவனை கூட்டினீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழும் ஒரு செவனும். ஓகேவா? செவன்ல முடிஞ்சதால செவன் கூட்டுறீங்க. அப்ப ரெண்டாவது வருஷம் என்னது? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு. இப்ப எத்தனைல முடிஞ்சிருக்கு? நாலை கூட்டுங்க, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு. ஓகே, புரியுதுங்களா? ஸோ மூணு முடிஞ்சிருச்சு. அடுத்தது நாலாவது. ஓகேங்களா? இது எத்தனை என்ன கூட்டுனீங்க? நாலு கூட்டுனீங்க. அடுத்தது என்ன கூட்டணும்னா அஞ்சு கூட்டணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மொதல் இதுல ஏழுல முடிஞ்சிருக்கு. ஏழை கூட்டுறீங்க. ஏழு கூட்டினீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு. அடுத்து எதுல முடிஞ்சிருக்கு? நாலுல முடிஞ்சிருக்கு. கூட்டினீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தெட்டு. இதோட வந்து கடைசி வார்த்தைகள் முடிஞ்சிருச்சு. இப்ப எத்தனை கூட்டிருக்கீங்க? கடைசியா நாலு கூட்டிருக்கீங்க. இப்ப அடுத்ததுக்கு என்ன பண்ணணும்? அஞ்சு கூட்டணும். அஞ்சு கூட்டுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. இந்த அஞ்சாவது மட்டும் ஸ்பெஷல் கேரக்டர். ஸோ அஞ்சாவது ஸ்பெஷல் கேரக்டர். ஸோ எத்தனையாவது இப்போ போட போறீங்க? எத்தனாவது போட போறீங்க? அஞ்சாவது போட போறீங்க. அதனால அஞ்சை கூட்டுங்க. புரியுதுங்களா? ஸ்பெஷல் கேரக்டர் ஏன் சொல்றேன்ட்டு அஞ்சாவது போட போறீங்க, அதனால அஞ்சு கூட்டுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. இது ஸ்பெஷல் கேரக்டர். புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது ஆறை கூட்டுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. ஆறாவதுக்கு ஆறை கூட்டணும், அஞ்சாவதுக்கு அஞ்சை கூட்டணும். இந்த நாலுக்கு அப்புறம் அஞ்சு, அதை மட்டும் ஞாபகம் வச்சுட்டா போதும். இப்போ ஏழாவதுக்கு ஏழு கூட்டணும்லாம் கிடையாது. ஸோ இந்த கடைசி நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட்டும் லாஸ்ட்டும் நீங்க தான் மெமரி பண்ணணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. ஸோ இப்போ சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் காங்கிரஸ் செஷன் எப்போ? ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு. செகண்ட் காங்கிரஸ் செஷன் தொண்ணூத்தி நாலு, அதாவது ஏழை கூட்டணும். தேர்டு காங்கிரஸ் செஷன் நாலை கூட்டணும். நாலை கூட்டினதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்? அஞ்சு கூட்டணும். ஆயிரத்தி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து அஞ்சு கூட்டினீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. இதோட புரிஞ்சுதுங்களா? ஏழை கூட்டணும், நாலை கூட்டணும், அஞ்சு கூட்டணும். புரிஞ்சுதா இதோட? ஸோ இது வந்து ஃபோர்த் இதுல பாத்தீங்கன்னா திரும்பவும் பாத்தீங்கன்னா அஞ்சை கூட்டணும். அதாவது இதுல இருந்து அஞ்சு கூட்டினீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. அதாவது நீங்க அஞ்சாவது போட போறதால அஞ்சை கூட்ட போறீங்க. புரியுதுங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஆறாவது போட போறதால எத்தனை கூட்டணும்? ஆறு கூட்டணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு, கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. ஸோ இந்த இருபத்தி ஏழு ஏன் நான் ஸ்பெஷல் இதை நீங்க மெமரி பண்ண சொல்றேன்னா, நைன்டீன் டுவெண்ட்டி செவன்ல என்ன நடந்தது? கோ பேக் சைமன், வெள்ளையனே வெளியேறு. அதனால இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதற்கு தீர்மானம் கொடுத்ததே நம்ம மெட்ராஸ் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வெள்ளை சாரி சைமன், அதான் sir go back Simon. Okay, go back Simon, சைமனுடைய வெளியேறு, சைமனே வெளியேறு அப்படின்ற கான்செப்ட் வந்துட்டு நம்ம தான் கொடுத்துருக்கோம். இதை வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம பெருமையாக சொல்லிக்கலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல. புரியுதுங்களா? வெள்ளையனே வெளியேறு கிடையாது சார், சைமன் குழு எதிர்ப்பு. ஓகேங்களா? கோ பேக் சைமன். ஓகேங்களா? புரியுதா? ஓகே. ஸோ இப்போ நான் அழைச்சிட்டு திரும்ப உங்களை தான் கேட்க போறேன், நீங்க தான் சொல்ல போறீங்க. ஓகேங்களா? யாரும் எழுதாதீங்க. ஸோ சொல்லுங்க இப்போ. ஸோ சொல்லுங்க, காங்கிரஸ் செஷன்ஸ் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு. பார்த்து சொல்லாதீங்க. ஸோ அடுத்தது ஏழை கூட்டணும், ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு. அடுத்தது
நாலு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு.
ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு, நாலு கூட்டிங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது அஞ்சு கூட்டணும்,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. ஸோ அதுக்கப்புறம் அஞ்சாவது போட போறீங்க, அஞ்சை கூட்டணும். ஏன்னா இது ஸ்பெஷல் கேரக்டர் நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அஞ்சாவது போட போறதால அஞ்சு கூட்டணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. அடுத்து ஆறாவது போட போறீங்க, எத்தனை கூட்டணும்? ஆறை கூட்டணும். ஸோ இதுக்கு மட்டும் அஞ்சாவதுக்கு அஞ்சை கூட்டணும், ஆறாவதுக்கு ஆறை கூட்டணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கடைசியா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. புரியுதுங்களா? ஸோ அந்த லாஸ்ட் மூணு மட்டும் ஒரு ஸ்பெஷல். அஞ்சாவதுக்கு என்ன கூட்டணும்? ஆறாவதுக்கு ஆறு, கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. ஸோ இதை மட்டும் அப்படியே வச்சுக்கோங்க. ஸோ இதுல வந்துட்டு ஏழுல முடிஞ்சிருக்கிறதால ஏழை கூட்டணும், நாலுல முடிஞ்சிருக்கிறதால நாலை கூட்டணும். ஸோ நாலுக்கு அப்புறம் அஞ்சு கூட்டணும், அவ்வளவுதான். புரியுதுங்களா இப்போ? ஸோ காங்கிரஸ் செஷன் இதுதான், ஜஸ்ட் எழுதிக்கோங்க.
இயர் எழுதிக்கிட்டு இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது எல்லாம் மெட்ராஸில். ஸோ நம்ம பிளேஸ் போட தேவையில்ல. இதில் ஒவ்வொன்றா நம்ம பார்க்கணும் யார் ஹெட் அப்படின்றது. ஓகேங்களா? இது எழுதிட்டு சொல்லுங்க, நான் ஹெட்டு சொல்கிறேன். ஸோ இப்போ ஒன் பை ஒன்னா நம்ம தலைமை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இப்போ இதனுடைய தலைமை உங்களுக்கே தெரியும் யார்? ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழுல யாரு? பக்ருதீன் தியாப்ஜி. ஓகேங்களா? பக்ருதீன் தியாப்ஜி, தயாப்ஜி, தியாப்ஜி எது வேணாலும் எழுதிக்கோங்க. ஸோ இவர் தான் ஃபர்ஸ்ட் இதுக்கான ஹெட்டு. இப்போ செகண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாலு. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் இது என்ன ஞாபகம் வச்சுக்கிறேன்னா என்னோட பேர் தான் ஞாபகம் வச்சுக்கிறேன். ஏன்னா அதுக்கு அடுத்து வர்றது என்னோட பேர் தான் வரும். ஸோ அதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன நாலாம் மூலைக்கும் வெப் கேமரா வச்சு ஃபாலோ பண்ணுறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கிட்டேன். என்னோட பேர் தான் அடுத்து வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ அதனால நான் என்ன வச்சிருக்கேன், என்ன நாலாம் மூலைக்கு என்ன வச்சிருக்காங்க, வெப் கேமரா வச்சு ஃபாலோ பண்றாங்க. ஸோ ஃபோருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதான் நாலாம் மூலைக்குன்னா ஆல்ஃபிரட் வெப், ஆல்ஃபிரட் வெப். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்னோட இதுதான் ஆனந்த் மோகன். அந்த போஸ் அதெல்லாம் தேவையில்ல சார், ஜஸ்ட் இதை மட்டும் இது பண்ணிக்கோங்க. அது ஏன்னா அது உங்களுக்கு குழப்பம், போஸ் கோஸ் அப்படின்னு வரும். ஆனந்த் மோகன், லால் மோகன், அதுக்கடுத்து ராஷ்பிகாரி, இது மட்டும் போஸ் எழுதிக்கோங்க, ராஷ்பிகாரி போஸ். ஸோ அதுக்கப்புறம் பூபேந்திரநாத், கடைசியா எம்ஏ அன்சாரி. ஸோ புரியுதுங்களா? சீக்கிரம் எழுதிக்கோங்க. இதனோட ஷார்ட்கட் ஒன்ஸ் பார்த்துடலாம். எழுதியாச்சா? சரி பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் காங்கிரஸ் செஷன் எப்போ? மெட்ராஸ்ல ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு. ஹெட்டு பக்ருதீன் தியாப்சி. இந்த ஃபர்ஸ்ட் டு லாஸ்ட்டும் இயர் முத கொண்டு நேம் முத கொண்டு நீங்க தான் ஞாபகம் வைக்கணும். ஓகேங்களா? ஸோ செகண்ட் ஏழுல முடிஞ்சா ஏழை கூட்டணும், ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு. ஸோ ஆல்ஃபிரட் வெப் நாலு வந்ததால நாலாம் மொழிக்கும் வெப் கேமரா வச்சு யாரை ஃபாலோ பண்றாங்க? ஸோ என்ன ஃபாலோ பண்ணான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுல ஆனந்த் மோகன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல லால் மோகன். ஸோ ஆனந்த் மோகன், லால் மோகன் முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராஷ்பிகாரி போஸ். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பூபேந்திரநாத், கடைசியா பார்த்தீங்கன்னா எம்ஏ அன்சாரி. இந்த கடைசிக்கு நான் ஷார்ட்கட் சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல என்ன நடக்கும்? சைமன் கமிஷன் எதிர்ப்பு. ஸோ சைமன் கமிஷன் உள்ள வரலாமான்னு கேட்டால் நீங்க என்ன சொல்லுவீங்க?
வெளியே போ. ஆனா ரெக்வஸ்டா சொல்லணும்னா என்ன பண்ணும்? I am sorry, உள்ள வராதீங்க, வெளியே போங்கன்ட்டு. ஸோ I am sorry தான் என்னது? அன்சாரி. ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ இப்போ புரிஞ்சுதா இது எல்லாமே? Okay, Congress session one second repeat பண்ண போறோம். சொல்லுங்க, மெட்ராஸ்ல நடந்த மொத்த காங்கிரஸ் செஷன் ஏழு. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் செஷன் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு, ஹெட்டு பக்ருதீன் தியாப்ஜி. செகண்ட் செஷன் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு, head Alfred Webb. Third session ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு, ஸோ ஆனந்த் மோகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஃபோர்த் செஷன் லால் மோகன். ஃபிஃப்த் செஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, ஓகேங்களா, ராஷ்பிகாரி கோஷ். ஓகே, ஆறாவது செஷன் சொல்லுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு, ஹெட் யாரு? பூபேந்திரநாத். ஏழாவது செஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, எம் ஏ அன்சாரி. புரியுதுங்களா?